பொதுமக்கள் அந்த கட்டுப்பாடுகளை எந்த அளவிற்கு பின்பற்றுகிறார்கள்? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
எஸ்,
நிச்சயமாக சூர்யா, அதாவது 2023க்கு விடை கொடுத்து 2000 வரவேற்பதற்காக உலக மக்கள் அனைவரும் தயாரிக்கக்கூடிய வகையில் கோவையை பொறுத்தளவிற்கும் மக்கள் மிகுந்த ஒரு கொண்டாட்டத்தோடு இந்த 2024 வரவேற்க காத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இடம் வந்து கோவை சரவணம்பட்டி இருக்கக்கூடிய ப்ளோசம் மாலில் தான் இருக்கிறோம்.
ஸோ ஒரு கோட் இருக்கு, நம்மளுடைய ஜாக்கி சான் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, "I am not the real hero, the fireman are the real heroes" அப்படின்னு சொல்லி.
இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000க்கும் மேற்பட்டோர் குவிந்திருந்து இந்த புத்தாண்டை 2024 வரவேற்பதற்காக மிகுந்த ஆரவாரத்தோடு இசை கச்சேரி மிகுந்த என்ஜாயோட அந்த இசை கச்சேரியை ரசிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு தற்போது இந்த 2024 வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம்.
நெருப்பை பார்த்தா நம்ம ஓடுவோம், ஆனால் அவங்க நெருப்பை பார்த்து ஓடுவாங்க நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்காக. ஸோ அந்த ஃபயர் அண்ட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்காக, தமிழ்நாடு ஃபயர் அண்ட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்காக பெரிய ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you sir.
குறிப்பாக கோவையை பொறுத்தளவிற்கு பல்வேறு இடங்களில் இந்த 2020 கடந்த ஆண்டை விட கட்டுப்பாடு இல்லாமல் பல்வேறு மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி சார்பாகவும் சரி பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது.
Thank you sir. We like to thank Cine Ulagam, Mister Khaja sir and team.
குறிப்பாக மாநகராட்சி சார்பில் Smart city திட்டங்கள் நடைபெற்ற இடங்களில் குறிப்பாக குளங்கள், வாலாங்குளம், உக்கடம், உக்கடத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 குளங்கள், அந்த ஆத்துப்பாலத்தில் இருக்கக்கூடிய குளங்கள் எல்லா இடங்கள்லையுமே வந்து 2000க்கும் மேற்பட்ட laser கருவிகளோடு பொருத்திய லேசர் லைட் செட்டிங்கோட அந்த லேசர் கலை நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
நம்மளுடைய டிஜிட்டல் பார்ட்னர் சினி உலகம். இந்த ப்ரமோஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் சினி உலகமோட இதில் பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ அலாங் வித் நம்மளுடைய multiplex partner INOX, may welcome Mister Bala sir and team, and the media partner Ashoka TV, Mister Surya.
குறிப்பாக எந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறை ஆணையர் அவர்கள் ரோந்து சென்று மாநகர பல்வேறு இடங்களில் ரோந்து சென்று பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணித்து வராரு.
Yes,
கிட்டத்தட்ட இந்த புத்தாண்டையுடைய பாதுகாப்பு நடவடிக்கையாக கிட்டத்தட்ட 2000 போலீசார் மாநகரம் முழுவதுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே போல் தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறாங்க, பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
இனி 5 பேர் தான், முடிஞ்சு. அதுக்கப்புறம் டான்ஸ் தான். உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன். ஸோ அசோகா டிவி ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம்.
குறிப்பாக இந்த கொண்டாட்டங்கள், அதாவது கோவையில் இருக்கக்கூடிய மால்களில் மட்டும் இல்லாமல் பல்வேறு 3 ஸ்டார் அண்ட் 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட மிகுந்த ஒரு ஆரவாரத்தோடு இசை கச்சேரிகள், டிஜே கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒவ்வொரு பொதுமக்களும் சரி இளைஞர்களும் சரி அந்த இடங்களில் இலவசமாக கண்டுகளிப்பிற்கும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
அண்ட் இவ்வளோ நேரம் நம்மளெல்லாம் பியூட்டிஃபுல்லாக டான்ஸ் பண்ணி என்டர்டைன் பண்ணிட்டு இருந்த டீம் ஃப்ளையிங் மூஸ், சாய்பவன் மாஸ்டர், ஸோ அவங்களோட கொரியோகிராஃபர் சாய்பவன் மாஸ்டர். சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை.
குறிப்பாக பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு தடுப்பு நடவடிக்கைகளில் காவல்துறை மிகுந்த கவனத்தோடு இருக்கிறாங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பசங்க பண்ணுவோம். டீம் வேகமாக ஓடி வாங்க, ஆனால் தடுக்கி விழுவாங்க.
மேம்பாலத்தில் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேம்பாலத்தில் யாராவது அதை தடையை மீறி சென்றால் அவர்களுக்கு அபராதம் விதித்து அவர்களை கண்டிக்கும் வகையில் காவல்துறை தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 28 ரோந்து வாகனங்களும் அதே pole 126
We also like to thank PR partner 8234 Events
ஊர்காவல் படையினரும் தொடர்ந்து கண்காணித்து வராங்க. கோவையை பொறுத்தளவிற்கு இந்த வருடம் மாநகராட்சி சார்பாலும் சரி மிகுந்த ஆரவாரத்தோடு மக்கள் இந்த புத்தாண்டை வரவேற்க வேண்டும் என்பதற்காக அவங்களே ஸ்மார்ட் சிட்டி, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நடைபெற்ற இடங்களில் கூட குளக்கரைகளில் கிட்டத்தட்ட 2000 மேற்பட்ட லேசருக்கு பொருத்திய LED விளக்குகள் பொருத்தி இசை கச்சேரி நடத்தி மக்களை மகிழ்விக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
and இந்த பியூட்டிஃபுல்லான ஸ்பீக்கர்ஸ். இது வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு பிரிட்டிஷ் அக்கோஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல இவ்வளோ நாள் நம்ம கேட்டோம் இல்லையா, அது வந்து பிரிட்டிஷ் அக்கோஸ்டிக் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீக்கர். இது வந்து என்ன சொல்றது, இந்தியாவிலே வந்து ஒரு 3-4 பேர்த்துக்கிட்ட தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய ப்ரோசோன் ஈவெண்ட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து போட்டிருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் அதாவது காவல்துறை சார்பாக கூட காவல்துறை குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் ஒரு இடத்துல கூடி அவங்களும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு குடும்பத்தோட கேக் வெட்டி இந்த புத்தாண்டை வரவேற்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கிறாங்க.
So let's welcome team
நாம் இருக்கக்கூடிய இந்த புரோசன் மாலில் மக்கள் பொதுமக்கள் மட்டும் குடும்பத்தோடு வர மட்டும் இல்லாமல் குறிப்பாக இளைஞர்கள் அதிக பேர் கூடி டிக்கெட் எடுத்து இந்த இலவசமாக பார்ப்பதற்கு வசதி ஏற்படப்பட்டிருக்கு. டிக்கெட் எடுத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு இந்த புரோசன் மாலில் இந்த இசை கச்சேரி கண்டவர்களுக்கான பல்வேறு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு தனியார் டிவி நிகழ்ச்சிகளில் செலிபிரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பாடகர்கள்லாம் இங்கே வந்து அந்த இசை கச்சேரிக்கு ஈடுபட்டு பாடிக்கொண்டிருக்கிறாங்க. அவர்களை அவர் உற்சாகப்படுத்திட்டு இருக்க சூழல்ல அவர் அங்கே வரக்கூடிய இளைஞர்களும் அதை ரசித்து கொண்டாடி இந்த 2020 வரவேற்பதற்காக பல்வேறு உற்சாகத்தோடு காத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
We like to thank the hospitality partners, Free Hotels.
Surya.
கோவையில் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது களை கட்டி இருக்கிறது. இசை கச்சேரியையும் பொதுமக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்களை வழங்கியதற்காக நன்றி பிரசாந்த். சொல்லுங்க.